Hello friends, Nelson அவர்களுடைய டைரக்ஷனில் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் நடித்து மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்ச படம் தான் ஜெயிலர். இந்த படத்தோட செகண்ட் பார்ட் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி தகவல்லாம் வெளிவந்துட்டு இருந்தது. ஸோ அதை பற்றின தான் ஒரு மாசான அப்டேட் இப்போ வெளிவந்திருக்கு. ஸோ அதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். nelson அவர்களோட டைரக்ஷனில் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் நடித்த படம் தான் ஜெயிலர். இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சது. இந்த படத்தில் அனிருத்தோட பிஜிஎம்லாம் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருந்தது. ஸோ படத்தோட வெற்றிக்கு அனிருத் அவர்களுடைய பிஜிஎம்மும் காரணம் அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ அந்த வகையில் இந்த படத்தோட செகண்ட் பார்ட் பார்த்தீங்கன்னா உருவாகிட்டு இருக்கு. ஸோ அதுக்கான ப்ரீ ப்ரொடக்ஷன் வேலைலாம் பார்த்தீங்கன்னா இப்போ போயிட்டு இருக்கிறதாகவும், nelson அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான ஸ்கிரிப்ட் ஒர்க்கை பார்த்துட்டு இருக்கிறதாகவும் பார்த்தீங்கன்னா தகவல் வெளிவந்துட்டு இருக்கு. இந்த நிலையில் இந்த படத்தோட டைட்டில் Jailar2 அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஆனால் இதுக்கு இன்னொரு டைட்டிலும் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹுக்கும் அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட டைட்டில் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங்கை பார்த்தீங்கன்னா இந்த இயர் எண்டுலேயும் இல்லைனா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கும் ஹைலி சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இப்போ Thalaivar one seventy one படத்தோட ஷூட்டிங்கை பார்த்தீங்கன்னா ஜூன் மந்த்லேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இந்த படத்தோட ஷூட்டிங் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் Jailar2 படத்தோட ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Jailar2 படத்தோட டைட்டில் ஹுக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இந்த ஒரு டைட்டில் எந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.